Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து தயிர் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு நான் ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தோலை சீவிட்டு நம்ம கேரட் துருவுற கட்டையில் இதை துருவிட்டு எடுத்துக்கலாம். அந்த மாங்காவை இது மாதிரி துருவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். உப்பு எடுத்துட்டு கல் உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுருவோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் எடுத்துக்கலாம். இந்த மிளகாவை நான் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை லைட்டாக சூடாக்கிட்டு இதை எடுத்துடலாம். இது செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக சூடானோன்னா போதும். இந்த மிளகாவை எடுத்துக்கலாம். இப்போது
இப்போது மிளகாவை எடுத்து வச்சிடலாம். மிளகாவை எடுத்து வச்சுட்டு நம்ம சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம் ரெண்டுத்தையும் செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. செவக்க வறுத்துட்டு அதையும் அந்த மிளகா கூட எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காய் துருவலை சட்டியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது கூட நம்ம இப்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. நம்ம எண்ணெயிலே தான் இந்த மாங்காய் தொக்கு வேகணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிளகா, வெந்தயம், பெருங்காயம் அதை நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய் பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தாளித்து போட்டுடலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே இது கூட எடுத்து அதை கொட்டிடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு ஊறுகாவை செய்யுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும்.
இது கூட இப்போ கொஞ்சம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம ஊற்றின எல்லாம் எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் தொக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி தண்ணியே படாமல் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.